கடந்த சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றதை கருத்தில் கொண்டும், மத்திய அரசு விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருளுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்த போராடிய விவசாயிகள் மீது துப்பாக்கி சூ கூண்டு மீது துப்பாக்கி குண்டு சு துப்பாக்கி சூடு நடத்தி ரப்பர் குண்டு மூலம் மற்றும் கண்ணீர் புகை குண்டை வீசியும் விவசாயிகளை மத்திய பாரதிய ஜனதா அரசு துரோகியை போல் நினைத்ததை கருத்தில் கொண்டும், வருகின்ற தற்போது நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கு இவர்களுக்கு விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி நிலவுவதை முன்னிட்டு, ஏற்கனவே கடந்த ஆட்சி காலத்தில் பத்து ஆண்டு காலமாக இருந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மற்றும் பொது மாண்புமிகு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய edapadiyar ஐயா அவர்கள் விவசாய அவரும் ஒரு விவசாயியாக இருந்த காரணத்தை முன்னிட்டு விவசாயிகளுடைய பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வைத்த கோரிக்கைகளை அவருடைய ஆட்சி காலத்தில் விவசாயிகளுக்கென்று தனியான பட்ட முறையில் பல்வேறு திட்டங்களையும் நீர்ப்பாசன திட்டங்கள் மற்றும் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன், குடிமராமத்து திட்டம் மற்றும் சட்ட போராட்டம் நடத்தி காவிரியினுடைய நதிநீர் பங்கீட்டு உரிமையை மீட்டு கொடுத்தது, கேரள அரசினுடைய அரசிடமிருந்து சட்ட போராட்டம் நடத்தி தென் மாவட்ட விவசாயிகளுடைய வளர்ச்சிக்காக முல்லைப்பெரியார் அணை நீர்மட்டம் உயர்த்தியது ஆகிய திட்டத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்தார்கள். அதை கருத்தில் கொண்டு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கடந்த எட்டாம் தேதி நாங்கள் விவசாய சங்கம் கலந்தாலோசித்து ஒரு கலந்தாலோசனை கூட்டம் நடத்தி நாங்கள் உழ உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக எட்டாம் தேதி நாங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் முழு மனதாக ஆதரவை தெரிவித்துள்ளது. ஆகவே இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு edapadiyar அவர்களை நேரில் சந்தித்து நாங்கள் இன்றைக்கு ஆதரவு கடிதம் நேரில் சந்தித்து ஆதரவு கடிதத்தை கொடுத்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர் வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.
இப்போ நீங்கள் இதுக்காக இந்த தேர்தலில் இப்போ உங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
எதிர்க்கட்சியை வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம், விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டதுனால நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் தோக்கடித்து நாங்கள் அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லியிருந்தோம். விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டதுனால. ஆகவே நாங்கள் சொல்லிட்டோம், ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் சொல்லியிருக்கோம். மத்திய அரசு நாங்கள் நாற்பது நாடாளுமன்ற தொகுதி அவருடைய கூட்டணி கட்சியில் நிற்கிறோம், அவங்கள நாங்கள் தோக்கடித்து டெபாசிட் இழக்க வைப்போம் என்று நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம். விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டதுனால மத்திய அரசும் மாநில அரசும் துரோகியும் விரோதி போல் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு விரோதியாகவும் மத்திய அரசு துரோகியாகவும் தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கிறது. அதனை கண்டித்து தான் இன்றைக்கு அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்காமல் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிக்கு விவசாயிகள் ஆதரவு தெரிவித்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.